யாவரையும் அன்போடு கூட வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தர் நல்லவர், சேனைகளின் கர்த்தர். காலங்கள் மாறினாலும் சூழ்நிலைகள் மாறினாலும் மனிதர்கள் மாறினாலும் நம்முடைய ஆண்டவர் மாறாதவராயிருக்கிறார். ஹல்லேலூயா. அவருக்கு அநேக நாமங்கள் உண்டு. அநேக காரியங்களை கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில் நேர்த்தியாய் செய்திருக்கிறார். கடந்த நாட்களிலே ஆவியின் வரங்களை குறித்து நம்ம அதிகமாய் தியானித்து கொண்டிருக்கிறோம். கர்த்தர் நம்மோடு கூட இடைப்பட்டு கொண்டிருக்கிறார். ஆவியின் வரங்கள் ஒன்பதாக இருக்கிறது. அந்த ஒன்பது வரங்களிலே மூன்று மூன்று பிரிவுகளாக பிரிக்கப்பட்டு நம்ம தியானித்து கொண்டிருக்கிறோம். முதல் மூன்று பிரிவுகள் வெளிப்பாட்டு வரங்கள் என்று அழைக்கப்படுகிறது. ரெவலேஷன் கிஃப்ட் என்று சொல்லி நம்ம தியானித்தோம். அது முதல் மூன்று வரங்கள் வந்து ஞானத்தை போதிக்கும் வரம், அறிவை உணர்த்தும் வரம், ஆவிகளை பகுத்தறிகிற வரத்தை குறித்து நம்ம தியானித்தோம். அது வெளிப்பாட்டு வரங்கள். அதைத் தொடர்ந்து செயல்பாட்டு வரங்கள் என்று சொல்லி ஆக்ஷன் கிஃப்ட் என்று சொல்லி குணமாக்கும் வரத்தை குறித்து இத்தனை நாட்களாய் ஏறக்குறைய ஒரு மூன்று இரண்டு மாதங்களாய் நம்ம தியானித்து கொண்டிருக்கிறோம். அவ்வளோ தொலைவும் அது நமக்கு முடிவு பெற முடியாமல் அதை முடித்தோம். ஹல்லேலூயா. ஏன்னா அவர் நிறைய குணமாக்கி இருக்கிறார். நிறைய காரியங்கள் வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. நம்ம தியானித்து கொண்டிருந்தால் ஆண்டுகள் ஆண்டுகள் கணக்காய் நம்ம தியானிக்க முடியும். அவ்வளோ காரியங்களை கர்த்தர் செய்திருக்கிறார். ஆனால் உங்களுக்கு இன்னும் அநேக காரியங்களை ஆண்டவர் பேச நினைக்கிறதுனால நான் சில காரியங்களை சுருக்கமாக அதை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள ஆண்டவருக்குள்ளாய் பிரயாசப்படுகிறேன். அவர் கொடுத்ததை உங்களோடு கூட நான் பகிர்ந்து கொள்ளுகிறேன். அந்த ஆக்ஷன் கிஃப்டில் ரெண்டாவது கிஃப்ட்டு ஆவியின் வரங்களின் ஐந்தாவது வரம் என்னவென்று சொல்லி பார்க்கும் பொழுது அற்புதங்களை செய்கிற சக்தி. அற்புதங்களை செய்கிற சக்தி, டூயிங் ஏ மிராக்கிள் பவர் அப்படின்னு சொல்லப்படுகிறதான அற்புதம் செய்கிற சக்தி குறித்து தான் இன்றைக்கு இதை தொடர்ந்து நம்ம தியானிக்க போகிறோம். கர்த்தருக்கு சித்தமானா அடுத்த வருஷம் வரைக்கும் கூட அதை நம்ம தியானிப்போம். ஏன்னா அடுத்த வருஷத்துக்கு இன்னும் ஒரு மூன்று நாள் தான் இருக்குது இல்லைங்களா? அடுத்த வருஷத்திலும் கூட இந்த வார்த்தையின் தொடக்கத்தை நம்ம தியானிப்போம். ஏன்னா இந்த வேதம் முழுவதுமாகவே அற்புதங்கள் தான் நிறைந்திருக்கிறது. எத்தனை பேர் ஆமென்னு சொல்ல முடியும்? பைபிள் முழுவதும் அற்புதம் தான். இன்றைக்கி நம்ம உக்காண்டிருக்கிறது அற்புதம் இல்லை, நம்ம சுவாசிக்கிறது அற்புதம். எத்தனை பேர் நம்மளை கொல்லணும்னு நினச்சான், எப்போ எத்தனை பேர் நம்மளை அழிக்கணும்னு நினச்சான், எத்தனை பேர் நம்ம இல்லாமல் போகணும்னு நினச்சான், அவங்க கண்ணிலெல்லாம் மண்ணு தூவி கர்த்தர் நம்மளை ஜீவனோட வச்சிருக்கிறாருல்ல. எவ்வளோ பெரிய அற்புதங்க. ஹல்லேலூயா. நம்முடைய வாழ்க்கையில் கர்த்தர் அற்புதம் செய்திருக்கிறது மாத்திரம் இல்லாமல் வேதத்தின் துவக்கம் முதல் முடிவு வரை அற்புதங்களினால் நிறைந்திருக்கிறது. ஒவ்வொரு நிமிடமும், ஒவ்வொரு அவரும், ஒவ்வொரு நாளும், ஒவ்வொரு வருடமும், ஒவ்வொரு முடிவு பரியந்தமும் நம்முடைய வாழ்க்கையில் அற்புதங்கள் தொடர்ந்து கொண்டே தான் இருக்கும், தொடர்ந்து கொண்டே தான் இருக்கும். நம்ம யோசிக்க முடியாத அற்புதங்கள், கிரகிக்க முடியாத அற்புதங்களை கர்த்தர் செய்கிற தெய்வமாக இருக்கிறார். வார்த்தையினால இந்த உலகத்தை உண்டாக்கின ஆண்டவர். ஹல்லேலூயா.
அவர் சொல்லுக்கு எல்லாம் ஆகும். அவர் ஒரே ஒரு வார்த்தை சொன்னால் போதும், உங்கள் நிலைமைகளை கர்த்தர் தலைகீழாய் மாற்ற முடியும். ஒரே ஒரு வார்த்தை போதும். அவருடைய ஒரு வார்த்தை உங்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். ஆகவே நீங்கள் அந்த ஒரு வார்த்தைக்கு காத்து கொண்டிருப்பீங்கன்னா கர்த்தர் அது உங்கள் வாழ்க்கையில் சொல்வதற்கு வல்லமுள்ளவராக இருக்கிறார். ஆகவே ஆதியாகமம் துவங்கி அவருடைய வார்த்தையின் வார்த்தையின் ஒவ்வொரு வா அவருடைய வாயிலிருந்து வருகிற ஒவ்வொரு வார்த்தையும் அற்புதமானது. எத்தனை பேர் அதை விசுவாசிக்கிறீங்க? ஆமென். அவர் வாயை திறந்தாவே அற்புதம் தாங்க. ஆண்டவர் வாயை திறந்தாவே அற்புதம் தான். நம்ம வாயை திறந்தாவே பொய் தான். இல்லை, வாய் திறந்தாவே கெட்ட வார்த்தை தான். வாய் திறந்தாவே நம்ம சொல்ல முடியாது. அதனால் நிறைய பேர் வாயை திறக்கிறது கிடையாது. நிறைய பேர் ஊமையாக மாட்டுக்கிறாங்க. எது கேட்டாலும் செய்கை தான். ம் ஆ ஆ ம் இவ்வளோ தான் பேச்சு, எதுவும் பேச முடியல. இவங்ககிட்ட நேரத்துக்கு மகாராஷ்டிரன் கேட்டு பேசிக்கணும், இவங்ககிட்ட தொல்லை பண்ணிக்கணும். அதனால் பேச வேண்டிய ஆட்களை எப்படி ஆக்கிட்டுக்கிறாங்க? ஊமை ஆகிட்டுக்கிறாங்க. கர்த்தர் இன்றைக்கி உங்கள் வாய்களை திறக்க போகிறார். அல்லேலூயா. பூ பூட்டை போட்டு வச்சுருக்கிற வாயில் உடைக்கிறார் பாரு பூட்டை. சில பேர் போட்டு அப்படியே போட்டு ஒட்டி வச்சுட்டு இருக்கிறாங்க. அப்படியே அம்மா வீட்டில் ரொம்ப தொல்லை பண்ணிகிட்டே இருக்குமாங்க, ரொம்ப தொல்லை பண்ணிக்கிட்டே இருக்குமா. ஹஸ்பண்டு பிள்ளைங்களை கத்திக்கினே இருக்குமா. காலையில் எழுந்துக்கிறதுலேருந்து சாயந்தரம் தூங்குற வரைக்கும் ஓயாமல் கத்திக்கிட்டு இருக்குமா. ரொம்ப குழந்தைக்கு ஒரு நாள் டென்ஷன் ஆயிடுச்சு. ரொம்ப அட்டகாசம் பண்ண இந்த அம்மா, இது விடக்கூடாதுன்ட்டு லிப்டிக் ஏற்றுனவான்னா ஃபெவிக்விக் ஏற்று கொடுத்துட்டு இருக்குது. ஃபெவிஸ்டிக் இருக்குமே, இப்படி பண்ணால் லிப்டிக் மாதிரி வருமே, அது எடுத்து கொடுத்துட்டு இருக்குது. டார்ச்சர் பண்ணுகிறியா நீ, சும்மா கொடுமை, எங்கள் அப்பாவை கத்தினுக்கிற, என்ன கத்தினுக்கிற, உன் வாய் ஒரு நாளைக்கு பூட்டு போட்டால் தான் கரெக்டாக இருக்குன்ட்டு மகன் அந்த லிப்டிக் கொஞ்சம் எடுன்னுச்சான். இதை கொடுக்குற மம்மி எடுத்து கொடுத்துட்டான் பையன் ஃபெவி குயிக் ஃபெவி ஸ்டிக்கை. அந்த அம்மா எடுத்து லிப்டிக் மாதிரி அதுக்கு பேர் அவ்வளோ சுயநினைவு இல்லாமல் ஆ ஊன் பண்ணி பார்த்துட்டு அதுக்கு என்ன தடை வச்சு ஒன்றும் தெரில. அதுக்கு வாயை மூடிக்கினாங்க. சரி லிப்டிக் போட்டால் அப்படி தான் இருக்கும் போல நினச்சிட்டு அந்த அம்மா அப்போ என்ன இருக்குது கிளம்பிட்டாங்க. எல்லாம் கிளம்பிட்டாங்க. என்ன திறக்க முடியல வாயின்னு பார்த்தா வாய் ஒட்டிட்டு இருக்குது. சாயந்தரம் வரைக்கும் வாயை திறக்கல. அவங்க அப்பா ஆஃபீஸ்லேருந்து வந்தால் ரொம்ப சமாதானமாக இருக்கிறார். காஃபி கேட்டாங்க, காஃபி கொடு ம் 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 ம்ன்றாங்க. அந்த அம்மா அந்த அம்மாவுக்கு சொல்கிறதுக்கு அசிங்கமாக இருக்குது என்ன நடந்துச்சுன்ட்டு. அப்புறமா இப்போ அவங்க ரொம்ப யோசிச்சுட்டு அவங்க அப்பாவுக்கு ஒரே சந்தோஷம், என்னய்யா இன்னைக்கு ஒரே சந்தோஷமாக இருக்குது, உங்கள் அம்மா வாய் திறக்கவே இல்லையான்னு. அப்பா புள்ள சொல்கிறானா, அப்பா நான் ஒரு வேலையை பார்த்துட்டேன்ப்பான்னு. என்னப்பா வேலை பார்த்தேன்னு? காலைல அம்மா லிப்டிக் கேட்டுச்சு, ஃபெவி குயிக் ஃபெவி ஸ்டிக் ஏற்று கொடுத்துட்டேன்ப்பா, ஒரே தொல்லை பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. சரி ஓயிட்டோன்ட்டு என்ன பண்ணிட்டேன், ஃபெவி ஸ்டிக் எடுத்து கொடுத்துட்டேன், அது லிப்டிக் நினச்சி அம்மா பூசிக்கிட்டாங்க. காலையிலேருந்து இது வரைக்கும் வாய் திறக்கவே இல்லைப்பா இருப்பா அப்படின்னு. ஏன்பா அந்த மாதிரி பண்ணேன், எதனா ஆகிட போகுது அப்படின்ட்டு உடனே மருத்துவர்கிட்ட கொண்டு போய் ஏதோ ஒரு சிகிச்சை பண்ணி அந்த அம்மா வாய் ஓப்பன் பண்ணிட்டாங்களாம்.
அப்போது அந்த அப்பா சொன்னாராம், நான் வந்து இவ்வளோ காலமாக உன்னை சமாளிச்சிருக்கிறேன், என்னைக்காவது நான் உனக்கு இந்த மாதிரி லிப்டிக் பதில் இதுன்னு எடுத்து கொடுத்துக்கிறேன்னா, ஆனால் புள்ளையே தாங்க முடியாமல் உனக்கு எடுத்து கொடுத்துக்கிறானா, நீ எந்த அளவுக்கு கொடுமைக்கார பாவியாக இருந்திருப்ப. இந்த குழந்தை உனக்கு லிப்டிக் எடுத்துக்கிறது பதில் பெவிஸ்டிக் எடுத்து கொடுத்துக்குது பாரு, ஒட்டிக்கிட்டு அந்த வாய், அந்த வாய் மூணா தான் நல்லா இருக்குன்னு உனக்கு எவ்வளோ பெரிய வேலை பண்ணிக்கிறான் பாரு. இதுக்கப்புறமாவது என்ன பண்ண, கொஞ்சம் அமைதியாக இரு, ஏன் கத்திக்கிட்டே இருக்கு. சில பேர்லாம் அது ஒரு ஹாபியாக மாறிடுச்சு, கத்தினே இருந்தால் தான் அவங்களுக்கு சமாதானமே. கத்தல்னா தூக்கமே வராது, கத்தினே இருக்கணும் அவங்களுக்கு. வீட்டில் வந்து சத்தம் இருந்துக்கினே இருக்கணுங்க, எதனா ஒன்று கத்திக்கணும், எதனா ஒன்று. எதுக்காக சொல்கிறேன்னா, உங்கள் வாயிலிருந்து வர வார்த்தைங்க ஆசீர்வாதமாக இருக்கணும். உங்கள் வாயிலிருந்து வார் வர வார்த்தைங்க கர்த்தருடைய வார்த்தையாக இருக்கணும். உங்கள் வாயிலிருந்து வர வார்த்தைகள் சத்தியமானதாக இருக்கணும். உங்கள் வாயிலிருந்து வர வார்த்தைகள் வாக்குத்தத்தங்களாக இருக்கணும். கோபம் யாரை தான் மூட்டமா? எல்லாருமே கோபம் மூட்டின்னு தான் இருக்கிறாங்க. அதுக்காக எல்லாத்தையும் நம்ம பேசிருக்கோம். நம்ம பேசிட்டோன்னா அவங்களுக்கும் நம்மளுக்கும் என்ன வித்தியாசம் இருக்குது? பைபிள் நம்மளுக்கு தெளிவாக சொல்லுது, கோபம் கொண்டாலும் கோபம் வரும் மகனே மகளே, கோபம் வரும். கோபம் கொண்டாலும் என்ன பண்ணக்கூடாது? பாவம் செய்யக்கூடாது. அந்த இடத்துல வாய் முடிக்கும். நீ எங்கே திறக்கணுன்றது கர்த்தருக்கு தெரியும். அந்த இடத்துல உன்னை வாயை திறக்க வைப்பார், அங்கே உன்னை பேச வைப்பார். உனக்கே ஆச்சரியமாக இருக்கும், நம்மள இவ்வளோ ஞானமாக பேசிட்டோம் அப்படின்ற அளவுக்கு பேச வேண்டிய இடத்துல உன்னை பேச வைப்பார். ஆனால் உங்களை கோபப்படுத்துகிற இடத்துலையும் உங்களை கஷ்டப்படுத்துகிற இடத்துலையும் நீங்கள் பேசாதீங்க. ஏன்னா துக்கத்தின் மிகுதினால் வார்த்தையை விட்டுட்டுன்னு வச்சுங்களேன், ரொம்ப கஷ்டம். பேசாதீங்க, அமைதியாக விட்டுருங்க. நீங்கள் கொடுக்குற பெரிய பதில் என்ன தெரியுமா? உங்கள் அமைதி தான். நீங்கள் அமைதியாக இருந்துட்டீங்கன்னா, என்ன அமைதியாகிட்ட, நீ எதுவுமே பேசவே இல்லை, நீ எதாவது பேசிட்டுனா கூட என் மனசாக இருக்கு, நீ எதுவுமே பேசாம அமைதியாகிட்டு என்னாச்சு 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 என்னாச்சுன்னு கேட்பாங்க. அமைதியாக இருந்துருங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆண்டவர் வாயை திறந்தார் என்றால் அற்புதம் தான். ஆண்டவர் செய்கைகள் எல்லாமே அற்புதம் தான். இந்த ஆதியாகமம் துவங்கி வெளிப்படுத்தல் வரைக்கும் உங்களுக்கு தெரியாத மிராக்கள் எதுனா இருக்குதுங்களா? நிறைய அற்புதங்க. உலகத்தை உண்டாக்குனது முதல், ஆதாம் ஏவாளை உண்டாக்குனது முதல், ஏதேன் தோட்டத்தில் நடந்த அந்த சம்பவத்திலிருந்து அவர்கள் தோட்டத்திலிருந்து வெளியே அனுப்பப்பட்ட முதல், ஆபேல் காயினுடைய வம்ச வரலாறு துவங்கி, ஏனோக்கு, எல்லாருடைய நோவா, ஆபிரகாமு, மோசஸ், ஈசாக்கு, பன்னெண்டு கோத்திரங்கள், யாக்கோபு, எத்தனை காரியங்கள் எல்லாரையுமே எல்லாருடைய வாழ்க்கையிலுமே கர்த்தர் அற்புதமாய் நடத்தி இருக்கிறார். நீங்க வந்து எங்களுக்கு அற்புதம் நடக்கணும்னு கேட்க வேணாம், அவங்களுக்கு இப்படிலாம் அற்புதம் பண்ணிக்கிறீங்களேன்னு நினைச்சாவே போதும், உங்க வாழ்க்கையில் அற்புதம் நடக்கும். அல்லேலூயா. நம்ம எங்க அதை நினைக்கிறோம்? காலையில் எழுந்தாலும் சாயந்தரம் தான் என்ன சாப்பாடு செய்யுது, என்ன குழம்பு செய்கிறது, எந்த கடைக்கு போகலாம், எதை வாங்கலாம், இன்றைக்கி யார் வருவாங்க தண்டல்காரரு, இன்றைக்கி எந்தத்துக்கு வட்டி கட்டணும், எந்த லோன் கட்டணும், மகளிர் லோன் கட்டணுமா, நகை லோன் கட்டணுமா, இப்படி இல்லை அலைஞ்சிட்டு இருக்கிறோம்.
அற்புதங்கள். அவர் அதை தியானி நினச்சி பாருங்க. பூமி அது நிறைவும் என்னதுன்னு சொன்னார். நான் ஏன் அலைஞ்சிட்டு இருக்கிறேன்? ஆண்டவர் எனக்கு நிறைவு கொடுத்திருக்கிறாரு. என் கைகளை தளர விட மாட்டார். விசுவாசமானது, நம்பிக்கையானது, உறுதியானதை கர்த்தரிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ளுங்க. ஆபிரகாம் வெறும் கையாக தான் ஆண்டவர் அழைச்சவங்களாம் என்ன இப்போ இப்போ எப்பா பெரிய பெரிய உங்கள் வீட்டில் இருக்கிற பணம் மட்டும்லாம் தூக்கின்னு வந்திருக்கு பண்ண சொன்னார். எல்லாத்தையும் விட்டு வாடான்னாரு. நீ வலையை எடுத்துன்னு வந்தால் கூட எங்கன்னா மீன் பிடிச்சின்னு இருப்ப, வலையை அங்கேயே போட்டு வான்னு சொன்னாரா இல்லையா? எதனா தூக்கின்னு வாங்க, ஒரு அமௌண்ட் எடுத்துன்னு வாப்பா என் கூட வரும்போது டூருக்கு அப்போ கூட்டின்னு போனார். இல்லை, அவர் எங்கேயுமே அவர் சொன்னது என்ன தெரியுமா? நீ இருக்கிறதெல்லாம் விட்டுட்டு அப்படியே விட்டுட்டு வாப்பா ஊழியத்துக்கு. எல்லா ஊழியக்காரனுடைய ஆரம்பத்தை கேளுங்க, எல்லா ஊழியக்காரருடைய ஆரம்பத்தை, எல்லா ஊழியக்காரருடைய சாட்சி நீங்கள் கேளுங்க. எல்லாரும் பெரிய பெரிய பின்னணியிலிருந்துலாம் எந்த பெரிய ஊழியக்காரெல்லாம் வரலைங்க. சாதாரணமான குடும்பம், விவசாயம் பண்ணுறவங்க, சாப்பாட்டுக்கு வழி இல்லாதவங்க, புத்தி பேதலிச்சு போனவங்க, படிப்பு ஏறாதவங்க, மந்தமாக அப்படி சுற்றின்னு இருக்கிறவங்க, ஒரு வேலையும் இல்லாமல் அப்படி சும்மா இருக்கிறவங்க. அவர் யாரை கூப்பிட்டாருன்னு நினைக்கிறீங்க? யாரெல்லாம் அந்த உலகத்தில் அற்பமாக என்னன்னாங்களோ, யாரெல்லாம் இது உதவாதுன்னு சொல்லி ஓரம் கட்டி வச்சாங்களோ, அதையெல்லாம் சும்மா அப்படி தட்டி தூசி தட்டி தூக்கிட்டு வந்து நிற்க வச்சு மேக்கப் போட்டு அதுக்கு அங்கெல்லாம் மாட்டி விட்டு நில்றா, பேசுகிறா, தைரியமாக பேசு. அழகாக சொல்லுது வசனம். எங்கேருந்து உயர்த்துறாரா? குப்பையில் இருந்தாங்க. குப்பையிலிருந்து உயர்த்தி எளியவனை எங்கே உட்கார வைக்கிறாரா? ராஜாக்களோடு பிரபுக்களோடு அமர பண்ணுவன்றாருங்க. குப்பையிலிருந்து தான் உயர்த்தி இருக்கிறார் எல்லாரையுமே. எத்த ஒன்று எல்லாரும் கோபுரத்துலேருந்து வந்துல்ல. எல்லாருடைய பின்னணி கேட்டு பாருங்க. நீ இருக்கிற மாதிரியே வந்தீன்னா போதும், அவர் உன்னை அற்புதமாக நடத்துவார். அது ஆரம்பத்திலிருந்து அவருடைய ஊழியத்தின் பாதையில் நடக்கும் பொழுது, ஒருவேளை நம்ம ஊழியத்திலும் சரி, நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் சபைக்கு வரீங்க நீங்கள், ஆ ஆரம்ப காலத்திலேருந்து விசுவாசமாக விசுவாசிகளாக இருந்து கொண்டிருக்கிறோம். ஆண்டவரிடத்திலிருந்து நிறைய நன்மைகள் பெற்று கொண்டிருக்கிறோம். இன்றைக்கி சமுதாயத்தில் ஓரளவுக்கு நம்ம சொந்தக்கார மத்தியில் நம்மளை கௌரவமாக வச்சுருக்கிறாருன்னு வச்சுங்க. எல்லார் மத்தியிலும் நல்லா சாப்பிட்றோம், நல்லா ட்ரெஸ்ஸு போடுறோம், ஓரளவுக்கு பெரிய அப்படியே நல்லா கிலோ கணக்கில் தங்கம் இல்லைனா கூட அட்லீஸ்ட் எங்கன்னா ஃபங்க்ஷனுக்கு போகிற அளவுக்கு ரெண்டு செட்டு கம்பல் ஒரு செயினாவது கடவுள் கொடுத்துருக்கிறாரு. இந்த சொசைட்டியில் வந்து நம்மளை ஒரு மதிப்புள்ள ஆளாக கர்த்தர் வச்சிருக்கிறாருன்றது இவ்வளோ பெரிய கிருபை. இது கூட இல்லாமல் இருந்தோம் இல்லை, சொந்த வீடு இல்லாமல் இருந்தோம். ஒருவேளை மூணு வேளை சாப்பாட்டுக்கு ஒரு வேளை சாப்பாடு சாப்பிட்டு ரெண்டு வேளை தண்ணி குடிச்சிட்டு இருந்தோம். வயிற்றுல ஈர துணி போட்டுன்னு இருந்தோம். யாராவது வேலை கொடுப்பாங்களா? ஒரு வேளைக்கு ஏதாவது கூலி கிடைக்குமா? நூறு ரூபாய்க்கு ஏதாவது வேலை கிடைக்குமா? அப்படிலாம் இருந்தோம். இன்னைக்கு நாலு பேருக்கு வேலை கொடுக்குற மாதிரிலாம் கடவுள் வச்சிருக்கிறாரு. அல்லேலூயா. இந்த கௌரவம் யாரால வந்தது? இந்த இந்த வசதி யாரால வந்தது? கர்த்தரை நம்பினதுனால, அவரை விசுவாசிச்சதுனால உங்க வாழ்க்கையில் அதெல்லாம் உண்டானது.
அந்த உயரத்துக்கு வந்த பிறகு, அந்த ஆசீர்வாதத்துக்கு வந்தது பிறகு, அந்த நிறைவுக்கு வந்த பிறகு நல்லா யோசிப்போங்க. எத்தனை நாள் பாத்ரூம் இல்லாமல் கஷ்டப்பட்டுருப்போம். நீங்கள் கஷ்டப்பட்டீங்களோ இல்லை, நான் ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கிறேன், ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கிறேன். பைபிள் காலேஜில் வீட்டுக்கு வரமாட்டேன். என் வீட்டில் பாத்ரூம் இல்லைங்க, எனக்கு போகிறதுக்கு பிடிக்கல. எனக்கு அந்த மாதிரிலாம் தங்கச்சிங்களை கூட சொல்லுவேன், நீங்கள் ஹாஸ்டல்லே இருங்க, லீவ் விட்டால் கூட வீட்டுக்கு வராதிங்க, உங்களுக்கு அதெல்லாம் வேண்டாம். ஜெபம் பண்ணியிருக்கிறேன், ஆண்டவரே எங்களுக்கு நல்ல ஒரு பாத்ரூம் கட்டி கொடுங்க ஆண்டவரே, எங்களுக்கு வீட்டுக்கு பாத்ரூம் கூட இல்லைப்பா, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. தங்கச்சிங்க வந்தால் கஷ்டப்படுறாங்க, நான் ரொம்ப கஷ்டப்படுறேன். முத்து கடைக்கு போவேன் பாத்ரூம் போகிறதுக்கு, ரொம்ப கஷ்டம். அப்படிலாம் இருந்த நிலைமைக்கு ரூமுக்கு ரூமுக்கு பாத்ரூம் வச்சு கட்டி கொடுக்கல ஆண்டவர் வீடு. டேய் நீ என்னடா ஒரு பாத்ரூமா, உனக்கு எந்த எத்தனை ரூமுக்கு அத்தனை ரூம்ல பாத்ரூம் கட்டி தரேன்டா. ஆண்டவர் மகிமையில் உட்கார வச்சிருக்கிறாருன்னா, உங்களை உயர்த்திருக்கிறாருன்னா, அந்த உயர்வு யாரால வந்தது? அந்த ஆசீர்வாதம் யாரால வந்தது? எதுக்குமே வழி இல்லாமல் இருந்தோம் நம்ம. வழி இல்லாத போது இருந்த அந்த உற்சாகம், வழி இல்லாத போது இருந்த அந்த அபிஷேகம், வழி இல்லாத போது இருந்த அந்த விசுவாசம், வழி இல்லாத போது நம் கர்த்தரிடத்திலிருந்து பெற்றுக்கொண்ட அற்புதங்கள், அதெல்லாம் நினைக்கிறது கூட நம்மளுக்கு என்ன இல்லை, இப்போ நேரம் இல்லை. ஜெபம் பண்றதுக்கு நேரம் இல்லை, பைபிள் படிக்கிறதுக்கு நேரம் இல்லை. ஆனா மட்டும் முட்டி போட்டு அழுதுட்டுனா ஆண்டவர் அற்புதம் செஞ்சுதான் ஆகணும்ப்பா, நான் எப்படி நடக்கும்? வருஷத்து நிறைவில் இருக்கிறோம் இல்லை? ஃபாதர் பெர்க்மன் செய்ய பாடுவார்ல, கடந்து வந்த பாதைகளை திரும்பி பார்க்கிறேன், கண்ணீரோடு கர்த்தாவே நன்றி சொல்கிறேன்.
நீரோடு கர்த்தாவே நன்றி சொல்கிறேன்.
அவ்வளோதாங்க லைஃபு. நம்ம கடந்து வந்த பாதைகளை நீங்கள் யோசிச்சு பாருங்க. அந்த அதுதான் அற்புதன்ற நான். அதுதான் அற்புதம். அற்புதம் செய்கிற சக்தி எல்லாருக்குள்ளும் கர்த்தர் வைத்திருக்கிறார். எல்லாருமே நான் ஏசப்பால நன்மை அடையலைன்னு யாரும் சொல்ல முடியுமா? ஏசப்பால் நான் ஒரு நன்மை கூட இது வரைக்கும் பெற்று பெற்றுக்கொள்ளுங்க சொல்ல முடியுமா? சொல்லவே முடியாது. நேற்று பிறந்த தெபரை கூட பெற்றுக்கொண்டிருக்கோம், எப்போ பிறந்த நான் கூட பெற்றுக்கொண்டிருக்கிறேன், எப்போ அந்த காலத்தில் பிறந்த பூமணி கூட பெற்றுக்கொண்டிருக்கோம். எல்லாருமே விஜயம்மா பெற்றுக்கொண்டு இருப்பாங்க, லலிதம்மா பெற்றுக்கொண்டிருப்பாங்க, காசியம்மா பெற்றுக்கொண்டிருப்பாங்க, வசந்தம்மா பெற்றுக்கொண்டிருப்பாங்க. யார் நான் அற்புதம் இயேசுகிட்ட இருந்து பெற்றுக்கொள், சபைக்கு வரவங்க கூட வராதவங்க கூட கர்த்தர்கிட்ட நன்மை பெற்றுக்கொண்டிருக்கிறாங்க. எல்லாருமே இயேசுவால் நான் நன்மை அடையலை யாரா சொல்ல சொல்லுங்க, எல்லாருமே அவர்கிட்ட நன்மை பெற்றுக்கொண்டவங்க தான். நீங்கள் ஆண்டவர்கிட்ட நீங்கள் கேட்குறத தாண்டி ஒன்றே ஒன்று யோ யோசிச்சு பாருங்க. என்ன அற்புதமாக நடத்தி இருக்கிறீங்களேன்னு நீங்கள் நினச்சிங்கனாவே நம்ம அதை நினைக்கும் போதே உங்களுக்கு அற்புதம் நடக்குங்க. அல்லேலூயா.
நான் ஒவ்வொரு நாளும் நினைப்பேங்க, காலைல சாப்பிட காலைல சாப்பிடும் பல்லு விளக்க துவங்கும் போதுலேருந்து நினைப்பேன், கண்ணாடி பல்லு எங்கேயோ போயிட்டு ஒரு இடத்துல நின்றுக்குன்னு வேப்பங்குச்சி உடச்சி தேய்ச்சி போட்டு பல்லு விளக்குன்னு அங்கேயும் எங்கன்னா குழாயில் மூஞ்சி கழுவுன்னு வந்து வீட்டில் ஏதோ இருக்கிற கஞ்சி குடிச்சிட்டு அப்படி இன்னைக்கு கண்ணாடி முன்னாடி நின்று பல்லு விளக்குறேன். இங்கே எப்படி தேய்க்கிறது, எங்கே கண்ணாடி? எங்கள் பாட்டி போய் கீழே கண்ணாடி முன்னாடி நின்று விளக்குறேன். இப்போ கூட பாட்டி கண்ணாடி முன்னாடிலாம் விளக்காது. அது போய் ரெண்டு அடுப்பு கறி இந்த பக்கம் ஒரு தேய் இந்த பக்கம் ஒரு தேய் வாய் கூப்பிட்டு வந்து உட்காந்து சாப்பிட்டுன்னு இருக்கும். நம்ம தான் பல்லு விளக்கு போனால் ஒரு மணி நேரம் தேய்ச்சி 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 பல்லு சைஸாக குறைஞ்சி போட்டுருக்கோம். அப்புறம் என்ன கீழே வந்தால் பல்லு உடஞ்சி போயிடும். பல்லு ஏன் ஏன் அவ்வளோ வீக் ஆகுது தெரியுமா? கால்சியம் எல்லாம் போயிடுது. தேய்க்கிறது அவ்வளோ நேரம் பல பல பலன்னு இருக்குன்னு. இது என்ன இது என்ன இது இது ஒரேடியே ஆசிட் வாங்கி தேய்ச்சி விட்டுரு பளிச்சுன்னு ஆகிடும். ஆ இது என்ன இது பாலிஷை போட்டுனுக்குறோம். தேய்ப்பாங்க பாருங்க பல்லு. ஏமா இவ்வளோ நேரமாக பல் விளக்கிட்டு இருப்பேன், வாமா வீட்டுக்கு இவ்வளோ நேரமாக பல்லு தேய்ச்சிட்டு இருப்ப, ஹூன்னு ஊதி பார்க்கறது விலைக்கு விலைக்கு கண்ணாடி முன்னாடி. எதுக்கு தெரியுமா சொல்கிறேன் நான்? இன்றைக்கி அந்த வசதிகளை நம்மளுக்கு இருக்குதுங்க. நம்ம வீட்டில் அந்த வசதியெல்லாம் இல்லாமல் இருந்தாங்க. நீங்கள் கேட்டு பாருங்கள், அம்மா கிட்ட கேளுங்க, அப்பா கிட்ட, தாத்தா பாட்டிக்கிட்ட கேளுங்க. ரொம்ப கஷ்டத்துலேருந்து தான் வந்திருப்போம். இன்றைக்கி உங்களை மேன்மையாக வச்சுருக்கிறாங்க. கீழே படுக்க மாட்டாங்க துரை, ஏசி இருந்தால் தான் தூக்கம் வருது, ஃபேன் ஓடினா தான் தூக்கம் வருது. அடிக்கிற குளிரில் ஏசியும் போட்டு பெட்ஷீட்டும் போட்டுனா தான் தூக்கம் வருது. ஏற்கனவே குளிர தான் இருக்குது. அடிக்கிற குளிரில் ஃபேனே நான் ஃபேன் போடுறதே கிடையாது. நாங்கள் ஃபேனே போட மாட்டோம், அமைதியாக தூங்குவோம். சர்ச்சுக்கு கரண்ட் பில் வந்துக்குது அதிகமாக, வீட்டுக்கு கரண்ட் பில்லே கம்மி, ரொம்ப கம்மி. என்னன்னு பார்த்தா க இதான் ஃபேன் போடவே இல்லையே, எதுவுமே ஓடவே இல்லை. டிவின்னு ஒன்று இருக்குது, அதை ஆன் பண்ணி மாட்டேன்றது தான் டிவி மாட்டி வச்சுக்கிறோம், அவள் தான் டிவி. என்றைக்குன்னா வந்து பார்த்துக்கிறீங்களா டிவி ஓடி ஓடவே ஓடாது, ஒன்றும் இல்லை. ஏன் தெரியுமா நான் சொல்கிறேன்? நம்ம வந்து என்னென்னா அவ்வளோ சொகுசாக வாழ்ந்துட்டுருக்குறோம். குளிரில் ஃபேன் அவசியமா? ஆனால் ஃபேன் போட்டு பெட்ஷீட் போட்டுனா தான் தூக்கம் வருது. ஃபேன் இல்லைன்னா பண்ண மாட்டுது. சும்மா அந்த ஃபேன் ஒரு சத்தம் கேட்டால் தான் தூக்கம் வருதுங்க. சும்மா ஏம்மா குளிரில் எதுக்குமா ஃபேன் போடுறேன்னா, இனி ஃபேன் போடு, போட்டால் தான் எனக்கு தூக்கம் வரும். நீ ஃபேன் போடுறே இல்லையா? பெட்ஷீட் ரெண்டு போதி நல்லா தூங்குறது. குளிர் ஃபேன் ஆஃப் பண்ணிட்டுல தூங்கணும். அவ்வளோ சொகுசாக வாழ்ந்துட்டுருக்குறோங்க. நம்ம அப்பா அம்மா வீட்டில் கரண்ட்டும் கிடையாது. ஒரு விளக்கில் மண்ணெண்ணெய் விளக்கு ஊற்றி வச்சுட்டு அதை தட்டி கீழே ஊற்றிட்டாங்க, அது வேறு பற்றின்னு எரியும். நீங்கள் அந்த கஷ்டம்லாம் பட்டுக்கிறீங்களான்னு தெரில. எங்கள் வீட்டில் எனக்கு புத்தி தெரிஞ்சு நான் நைன்த்து லெவன்த்து படிக்கிற வரைக்கும் எங்கள் வீட்டில் கரண்ட்டு கிடையாது.
விளக்கு இருக்கும், சிமிலி விளக்கு இருக்கும். அந்த விளக்கில் வந்து இந்த கெரோசின் ஊற்றிட்டு அதுக்கு ஒரு திரி போட்டு அதுக்கு லேம்ப் லைட் ஒன்று இருக்கும். அந்த அது வேற துடைக்கிறேன்ட்டு வாரத்தில் ரெண்டு வச்சிடுவேன். அடி வாங்கின்னு எங்கள் அம்மாட்ட போய் மறுபடியும் கடையில் போய் வாங்கின்னு வருவேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் ஒரு கடை கண்டுபிடிச்சிட்டேன். நம்ம வீட்டாண்ட இருக்கிற கடையில் ஒன்று வாங்க, அந்த லேம்ப் லைட்டு ஒன்று, அந்த கண்ணாடி ஒச்சிட்டு நான் வாங்கினா அந்த கண்ணாடி வந்து இங்கே வந்து பதினஞ்சு ரூபான்னு சொன்னாங்க. ராணிப்பேட்டில் கொஞ்சம் தொலைவு நடந்து போய் வாங்கன்னா வெறும் பத்து ரூபாய்க்கு தான். அம்மா கிட்ட பதினஞ்சு ரூபா வாங்கிட்டு நடந்தே போய் ராணிப்பேட்டில் பத்து ரூபாய்க்கு வாங்கி மாட்டு அஞ்சு ரூபா நம்ம எடுத்துக்கிறது. அதுக்காக என்ன பண்ணுறது, வாரத்துக்கு ரெண்டு முறை ஒரு லைட்டு ஓடிக்கிறது. விளக்கு நம்ம கொளுத்தி வைக்கணும்ப்பா. ஆறு மணி என்ன பண்ணோம், விளக்கு கொளுத்தி வைக்கணும். நம்ம வீட்டில் லைட்டும் போட மாட்டேதுங்க, அப்படியே தூங்கி இருட்டிலே தூங்குதுங்க. லைட்டு போடுறது கிடையாது, ஒரு பெருக்கிறது கிடையாது, ஒரு ஃபேன் ஆஃப் பண்ணுறது கிடையாது. போட்டது அப்படியே டவுல் துவச்சிட்டு அப்படியே ஈரமாக தூக்கி போட்டு போயிடுது. சீப்பில் வாரிட்டு முடியோட அப்படியே தூக்கி போட்டு. என்ன பாஸ்டர் அப்படியே சொல்கிறீங்களா? அப்படியே தான் இருக்குது லைஃப் உங்களுக்கு. ஏன் தெரியுமா சொல்கிறேன் இதெல்லாம்? இதெல்லாம் நான் ஏன் ஏன் இவ்வளோ அவசியமாக சொல்கிறேன்னு தெரியுமா? இந்த அற்புதத்தை எல்லாம் நீங்கள் இவ்வளோ சொகுசாக வாழ்கிறதுக்கு காரணம் தெரியுமா? உங்களுக்கு முன்னாடி இருந்த உங்கள் முன்னோர்கள் அவ்வளோ கஷ்டத்துலேருந்து வந்தனால தான் நம்ம பட்ட கஷ்டமோ உபத்திரமோ நம்ம பிள்ளைங்களோ நம்ம பேர பிள்ளைங்களோ படக்கூடாதுன்றதுக்காக அவங்க பல உபத்திரவங்களை சந்தித்து உங்களுக்கு இதெல்லாம் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. நம்ம இன்னைக்கு என்ன பண்ணுறோம், அது அவங்களே மதிக்கிறது கிடையாது. நம்மளுக்கு கடவுள் கொடுத்துருக்கிற ஆசீர்வாதத்தை சரியாக பயன்படுத்திக்கிறது கிடையாது. குழாவை திறந்து விட்டு அது பாட்டுன்னு தண்ணி ஊற்றின்னு கிடக்கிறது, ஃபேன் போட்டு விட்டு அதை ஆஃப் பண்ணாமல் போயிடுறது. நீங்கள் யோசிச்சு பாருங்கள், எவ்வளோ எவ்வளோ நம்மளுக்கு கொடுத்துக்கிற ஆசீர்வாதத்தை நம்ம உதாசீனப்படுத்திட்டு இருக்கிறோம். இதெல்லாம் கர்த்தர் அற்புதமாக நடத்துகிறார் உங்களை. நீங்கள் ஒன்று ஒன்றுத்துக்கும் வழி இல்லாமல் இருந்து யோசிச்சிருக்கிறீங்களா? நான் யோசிச்சிருக்கிறேன். வழி இல்லாமல் இருந்திருக்கிறேன். கெரோசின் வாங்கிறதுக்கு காசு இருக்காது எங்கள் வீட்டுக்கு, கரண்ட் யாரும் கொடுக்க மாட்டாங்க, எவ்வளோ கஷ்டங்க. இன்னைக்கு அப்படி கிடையாது இல்லை, இன்னைக்கு நிலைமையை மாற்றிருக்கிறார்ல ஆண்டவர், அது அற்புதன்றேன். அவர் கொடுத்த அற்புதத்தை நீங்கள் என்ன பண்ணக்கூடாது, உதாசீனப்படுத்தக்கூடாது. உங்களுக்கு ஏராளமாக இருக்கிறதுக்காக இஷ்டத்துக்கு செலவு பண்ணக்கூடாது. ஏராளமாக இருக்கிறதுக்காக இஷ்டத்துக்கு என்ன பண்ணக்கூடாது, வாழக்கூடாது. கர்த்தர் கொடுத்திருக்கிற ஆசீர்வாதத்தை சரியான முறையில் பயன்படுத்தினா தான் கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும். அப்புறமா என்ன சொல்லுவாங்க, நீங்கள் இந்த மாதிரிலாம் பண்ணியிருந்தீங்கன்னா கழுதை கழுதை கழுதைக்கு தெரியுமா? என்னை பார்த்து சொல்கிறீங்களா? உங்களை பார்த்து சொல்லுவாங்க, உனக்கு என்ன தெரியும், உனக்கு எதுனா தெரியுமா, இதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட தெரியுமா, கரண்ட் இருக்குது நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டோம், உன் பாட்டுன்னு ஃபேன், நீ வேற என்ன அப்படியே சொல்லுங்கிற, நான் கரண்ட் எடுத்துன்னு வந்தோம், கரண்ட் என்ன கரண்ட் எடுத்துகிட்டு வந்த? உங்களெல்லாம் அப்படியே விட்டுக்கணும் இருட்டிலே. விளக்கு கொளுத்தி வையே, உடலெல்லாம் கருப்பாயிடும் விளக்குலாம் கொளுத்துனா. விறகு பொறுக்கிறதுக்கு போய்க்கிறீங்களா நீங்கள் யாருன்னா? நான் போயிருக்கிறேன். சாணி பொறுக்கிறதுக்கு போய்க்கிறீங்களா? உங்களெல்லாம் எங்கன்னா உங்களுக்கு ஒரு ஒரு அண்ணன் கூட கூத்துட்டு போய் சாணி பொறுக்கணும் வா. சீ சாணியா செருப்பில் ஓட்டினாவே இப்படி இப்படி போயின்னுக்குறாங்க.
கையிலெல்லாம் அள்ளி போட்டுன்னு வருவோம் நாங்கள்லாம். இன்னைக்கு சாணி வர விட்டுக்கிறார் ஆண்டவர் உங்களை? இல்லையே, சாணி தொளிக்க கூட உங்களை விடல. அன்னைக்கு போனால் ஒரு வீட்டாண்ட மஞ்சள் தண்ணி தொளிச்சு விட்டுக்கிறாங்க சாணிக்கு பதில். ஏன்னா சாணி இப்போ ஸ்மெல்லு வேறு மாதிரி ஆச்சு. முதல்ல இருக்கிற சாணி நல்லா இருக்கும், இப்போ இருக்கிற சாணி அது என்னத்தை தின்னுதுன்னே தெரியல. மாடெல்லாம் என்னென்னமோ தின்னுது போல இருக்குது. பிளாஸ்டிக் கவர் துணிங்களை எல்லாத்தையும் மென்னு கிடக்குது. மனுஷன் தான் மாறுறான்னப்ப அந்த மாடு மாறிவிட்டுக்குது. அந்த மாதிரிலாம் நான் எதுக்கு சொல்கிறது தெரியுமாங்க? என் தாழ்வில் என்னை நினைத்தவரை நான் துதிக்கிறேன். அல்லேலூயா. என் தாழ்மையில் கர்த்தர் என்னை நினைச்சாருங்க. உளையான சேற்றிலிருந்து என்னை தூக்கி எடுத்திருக்கிறாரு. என்னை உபத்திரவத்தின் குகையிலிருந்து தெரிந்து கொண்டிருக்கிறாரு. இன்னைக்கு அற்புதமான ஒரு வாழ்க்கை நாங்கள் வாழ்கிறோம், அற்புதமாக நாங்கள் இருக்கிறோம், சந்தோஷமாக நாங்கள் இருக்கிறோன்னா யார் காரணம்? ஆண்டவர். எங்க ஏதோ நினச்சி, ஏதோ ஒரு தயவு, ஏதோ ஒரு இரக்கம், எங்கள் முன்னோர் செஞ்ச புண்ணியம், ஏதோ யாரோ பண்ணியிருக்கிறாங்க, எங்கள் அப்பா அம்மாவுடைய விசுவாசம், ஆண்டவரை நம்பினதுனால, ஆண்டவரை பிடித்து கொண்டதுனால வாழ்க்கை மாறுச்சு. இல்லைன்னா சாணி பொறிக்குன்னு விறகு பொறிக்குன்னு கரண்ட் இல்லாத ஒரு வீட்டில் யோசிச்சு பாருங்க, ஆதி மனுஷன் மாதிரி வாழ்ந்துருப்பீங்க. என்ன பாஸ்டர் எவ்வளோ அப்டேட்டாக இருக்குது, நீங்கள் என்ன மறுபடியும் எங்களை பழைய காலத்துக்கு கொண்டு போகிறீங்க? பழைய காலத்துக்கு நான் கொண்டு போகல. நீங்கள் யோசிச்சு பாருங்கள் அந்த நிலைமையை. ஒருவேளை உங்கள் அப்பாவுக்கு அந்த வேலை இல்லை, உங்கள் அம்மாவுக்கு அந்த வேலை கிடையாது, உங்கள் தாத்தா பாட்டிக்கு அப்படிப்பட்ட வேலை கிடைக்கல, கடைசி வரைக்கும் இனி வரைக்குமே நீங்கள் குட்சை வீட்டில் தான் இருந்திருப்பீங்களே, கரண்ட்டு கூட இருந்திருக்காது. நல்லா யோசிச்சு பாருங்கம்மா. யாரால இப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதம், யாரால இப்படிப்பட்ட நன்மை, யார் உங்கள் வாழ்க்கையில் இப்படி அதிசயமாக நடத்துனது, யார் உங்கள் வாழ்க்கை இப்படி அற்புதமாக மாத்துனது? இன்னைக்கு உங்களை பார்க்குறவங்களும் ஆச்சரியப்படுறோம். அந்த குடும்பமாப்பா எப்படி இருந்தாங்க தெரியுமா, எப்பா மாறிட்டு இருக்கிறாங்கப்பா, சூப்பராகிடுச்சுப்பா, அவங்க எப்படி இருப்பாங்கன்னு நினச்சோம். அப்படியெல்லாம் மூக்கு மேலே விரல வைக்கிற அளவுக்கு கடவுள் என்ன பண்ண போறாரு? ஆசீர்வதிச்சிருக்கிறார், ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா. இன்னமும் குறை இருக்குதா? இன்னமும் சிலதெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் நடைபெறாமல் இருக்குதா? இன்னமும் என் வாழ்க்கையில் அநேகம் இருக்குது ஐயா, இன்னும் எதுவுமே நடக்கல, நீங்கள் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறீங்களா? அவர் அற்புதம் செய்கிற சக்தியை கொண்டு, வரத்தை கொண்டு உங்களுடைய வாழ்க்கையில் நன்மைகளை கொண்டு வரணும்னா ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையில் செய்த நன்மைகளை நினைக்கணும். இப்போ வரேன் பாருங்க விஷயத்துக்கு. வேத பாடம் வாசித்தோம். ஆதியாகமம் பதினோராம் அதிகாரம் ஏழுலேருந்து ஒன்பது வரைக்கும் நம்ம வாசித்து பார்க்கும்பொழுது கடவுள் வந்து மக்களை நிறைவாய் நடத்துகிறார். நம்முடைய முன்னோர்களை கர்த்தர் நிறைவாக நடத்தினார், அற்புதமாக நடத்தினார், அதிசயமாக நடத்தினார். என்ன ஆச்சுன்னா இவங்களுக்கு பெருமை வந்துச்சு. மனுஷன் எந்த இடத்துல விழுறான் தெரியுங்களா? பெருமை வர இடத்துல தாங்க விழுறான். எதை குறிச்சுமே நீங்கள் பெருமை பாராட்டாதீங்க. உங்கள் ட்ரெஸ்ஸை குறித்து எனக்கு நல்ல நீட்டான முடி, நல்லா அப்படி இப்படி ஆட்டின்னு போங்க முடி. நாலு பேர் பா நானா முடிஞ்சு போச்சு கதை. ஐயோ ரெண்டு வாரத்தில் மூணு வாரத்தில் இவ்வளோ முடி கொட்டிச்சே. அப்புறமா சொல்லுவோம் ஐம்பது கிராம் பத்து ரூபா, நூறு கிராம் இருபது ரூபா.
என் முடியெல்லாம் அவனுங்களுக்கு கொடுத்துட்ருக்கிறேனே, எவ்வளோ முடி போச்சு பத்தியா, எவ்வளோ முடி போச்சு பத்தியா, என்ன பெருமை இருக்குது முடி கொட்டுறதுல? முடி நீ இல்லை பெருமை பாராட்டின சோத்திரம், ஆண்டவர் தான் முடி கொடுத்துக்கிறாரு. அந்த முடியை மூடுன்னு வர்றது கிடையாது. நல்லா இவ்வளோ தொலைவு முடி இருக்குதுன்னா தலையில் துணியை போட மாட்டாங்க அவங்க. ஏன் தெரியுமா? நீட்டாக முடி எல்லாமே பாருங்க, இவ்வளோ முடி போடுறா, தலையில் எவ்வளோ நீட்டு முடி போடுறா, சீக்கிரமாக மொட்டையாகிடும் அவங்களுக்குலாம். நீங்கள் என்ன பாருங்கள், நிறைய கொட்டி போய் ஏன் தெரியுமா? கர்த்தருடைய சமூகத்துக்கு அப்படியே என்ன முடி இருக்குது சொல்லுங்கள்? ஒன்றுமே கிடையாது. முடியை குறித்து பெருமை, செருப்பு புது செருப்பு சூப்பராக இது பார்த்தியா, நாளைக்கே தொலைஞ்சிடுது. எங்கன்னா போய் பாருங்க, இல்லைன்னா அறந்துடுது, தொலைஞ்சிடுது. நம்ம யோசிச்சு பார்த்துக்கிறீங்களா, நடந்துக்குதா இல்லையா? உண்மைதானே? ஏன்னா நம்ம பெருமை பாராட்டினா கடவுள் பாடம் கற்றுக் கொடுக்குற நிலைமைக்கு நம்மளை கொண்டு வந்துடுவார். எதை பற்றியுமே பெருமை பாராட்டாதீங்க. என் கிளாஸ்லேயே நான் தான் சூப்பர் ஸ்டாராக படிப்பேன் அப்படின்னா கிஞ்சிச்சு கிருஷ்ணகிரி, நான் தான் ஏன் படிப்பேன், நான் தான் ஃபஸ்ட்டு வர போகிறேன் பாருன்னா முடிஞ்சிச்சு கதை. சோத்திரம், ஏதோ கடவுளுடைய கிருபை, அவருடைய தயவு, நான்லாம் அவ்வளோலாம் படிக்க முடியாது. ஆண்டவரே உங்கள் ஞானத்தினால் என்னை நிரப்புங்க, நான் எழுதி பாஸ் பண்ணி நல்ல மதிப்பெண்கள் எடுக்கணும். எவ்வளோ மார்க் எடுத்தாலும் எவ்வளோ நீங்கள் ஆசீர்வாதமாக ஒன்றே ஒன்று தான் சொல்லணும், நான் ஒன்றும் இல்லைங்க, எல்லாம் கர்த்தருடைய கிருபைங்க, அவ்வளோதான் சொல்லணும். சூப்பராக பேசுனீங்க அப்படின்னா எப்படி கெத்தாக பேசுனா ஐயா பயங்கரம் அப்படின்னா அவ்வளோதான் முடிஞ்சிச்சு கதை. அதுக்கப்புறமா ஞாபகம் மாற்றி வந்துடும், மறந்து போடுவோம், என்ன பேச வரணும்னு எதுவுமே தெரியாது. அந்த மாதிரிலாம் எது உங்களை யார் என்ன சொன்னாலுமே கர்த்தருடைய கிருபைங்க, நம்ம ஒன்றும் இல்லை, ஆண்டவர் நடத்துறாரு, ஆண்டவருடைய கிருபை, ஆண்டவர் கொடுத்தது, ஆண்டவர் செஞ்சது. எது கேட்டாலுமே நீங்கள் எதை தான் சொல்லணும்? ஆண்டவர் தான், ஏசப்பா தான், அவர் தான், அவர் தான், அவர் தான், அவர் தான், அதை தான் சொல்லிட்டு இருக்கணும். ஆமாம் நான் தான், நான் தான், நான் தான், நான் தான்னா நீ அவ்வளோதான். எதை பற்றி பெருமை பாராட்டீங்க. என் பிள்ளைங்களை பற்றியா, இந்த ஊர்லேயே என் பசங்க தான் ரொம்ப சூப்பர் பசங்கன்னா நான் சொல்லக்கூடாது அதை. ரொம்ப பாரு என் பசங்க, எங்கள் பசங்க மாதிரி பிர பிரமாதமான பசங்க இந்த நெமிலி காலனிலே கிடையாது. ஏன் தெரியுமா? என் பிள்ளைங்களை அவ்வளோ பிரமாதமாக வளர்த்துருக்கிற மூஞ்சிச்சு கதை முடிவுக்கு வரப்போகுதுன்னு அர்த்தம். என்ன பெருமை? ஏதோ கற்றுக் கொடுத்த பிள்ளைங்களை அவருக்காக ஏதோ ஆண்டவருடைய பயபக்தியில் அவங்கள வளர்த்துட்டேங்க, என் பெண்ணு ஆண்டவருக்காக வளர்த்தங்க, அந்த பிள்ளை ஏதோ கர்த்தருடைய கிருபைங்க, எனக்கு எங்கே அவ்வளோ ஞானம், எனக்கு அவ்வளோலாம் தெரியாதுங்க, ஜெபம் பண்ணி விசுவாசத்தில் தான் பிள்ளைங்களை வளர்த்துருக்கிறேன். பிள்ளைங்களை பற்றி என்ன பண்ணக்கூடாது? பெருமை பாராட்டு. என் பொண்ணு தான் ரொம்ப அழகு, அப்படியே ரதி மறிக்குது பேர், முடிஞ்சு போச்சு கதை. நாமா மூஞ்சிலாம் ஒரு மாதிரி தேம்பல் மாதிரி வந்துக்குதே, என்னது? ரதி ரதி.
ரொம்ப ஊர்வசி மாதிரி அவங்களுக்கு நினைப்பு. என்ன மாதிரி யார் இந்த ஊரில் அழகு, யார் என்ன அழகு, என்ன பெருமை, எதுவாக இருந்தாலுமே மனத்தாழ்மையோடு கர்த்தருடைய கிருபை அவர் கொடுத்தது, அவருக்காக தான் எல்லாமே. ஆண்டவர்ன்றது தான் உங்கள் வாய் வாயில் வரணுமோ தவிர அவருடைய அதிசயங்களையும் அற்புதங்களையும் மறந்து உங்களுக்குள்ள பெருமை தலை தூக்கும் போது நம்ம என்ன பண்ணுறோம்? ஆண்டவரை மறந்து போகிறோங்க. எதை எல்லாத்தையும் விட்டுருங்க, எல்லாத்தையும் விட்டுருங்க. வருஷத்து நிறைவுக்குள்ளே வந்திருக்கிறோங்க. கடைசி வெள்ளிக்கிழமையில் உங்களுக்கு சொல்கிறேன், நம்ம வந்து உலகத்தில் ஒன்றும் கொண்டு வரல. உலகத்தில் நம்ம ஒன்றும் கொண்டு போக போகிறது கிடையாது. நமக்கு உள்ளதெல்லாம் ஆண்டவருக்குரியது தான். நமக்கு உள்ளதெல்லாம் ஆண்டவர் கொடுத்தது தான். நம்ம போகும்போது ஒரு நாள் நான் பெரிய பென்ஸ் கார் வாங்கிட்டேன்னா அடக்கம் பண்ணும்போது பென்ஸ் காரோடு ஐயா பென்ஸ் கார் ஐயா பென்ஸ் காரோடு ஒரு அடக்கம் பண்ணுவாங்களா? யாருக்கு இருந்தாலும் அந்த ஐயா போட்டி தான். அவர் பென்ஸ் கார்லேயே பிறந்து வளர்ந்துட்டாரா? இல்லை. அவர் பத்து அடுக்கு பங்களா பங்களா காட்டுனால அப்படியே ஜேசிபி வச்சு நோண்டி எடுத்து போய் பங்களாவோடு சேர்த்த புதைக்க போகிறாங்க. ஒன்றும் கிடையாது. நீங்கள் செஞ்சுட்டு போகிறீங்க, வேற ஒருத்தர் ஆண்டு அனுபவிக்க போகிறாங்க. ரெண்டு வருஷம் மூணு வருஷத்துக்கு உங்களை மறந்துடுவாங்க, அவ்வளோதான். அப்புறம் ஒரு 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 ரெண்டு ரெண்டு வருஷத்துக்கு ஃபோட்டோ இருக்கும், மூணாவது வருஷத்துக்கு அந்த ஃபோட்டோ ஒரு தூக்கி எங்கன்னா ஓரம் போட்டுருவாங்க. நம்ம ந இந்த உலகத்தில் நம்ம அவ்வளோதான் நினைக்கப்படுவோம். ஆனால் எப்பொழுதுமே உங்களை நினைத்து கொண்டு இருக்கிற ஒரு ஒருவர் இருக்கிறார். ஆண்டவர் எல்லா நிலைமைகளும் உங்களை யோசிப்பார், எல்லா நிலைமைகளிலும் உங்களை நினைப்பார். அதனால நான் என்ன சொல்கிறேன், கூடுமான வரைக்கும் அவருடைய அற்புதங்களை தியானித்து கொண்டே இருங்க, அது போதும், வேற எதுவுமே வேணாம். காலம் காலம் ஓடிட்டுதானே இருக்குது.